வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு லைனிங் ப்ளவுஸ் எப்படி வெட்டலான்றது தான் இந்த வீடியோ. இதை வந்து பிகினர்ஸுக்கு நான் பொறுமையாக வெட்டி காட்டுறேன். அதே மாதிரி நீங்களும் பார்த்து வெட்டி பழகிக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் நம்பர் தரேன். உங்களோட வாழ்த்துக்களை மட்டும் கமெண்டில் போட்டால் போதும். சந்தேகம் வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க. இப்போ இந்த அளவு ப்ளவுஸை வச்சு லைனிங் ப்ளவுஸ் எப்படி வெட்டலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேக் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பேக்கில் வந்து ஃபோல்டிங், கீழே ஃபோல்டிங்க்கு எல் ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கிறேன் கரெக்டாக எல் ஆங்கிளில். இப்போ வந்து ஃபோல்டிங்க்கு ஒன்றரை இன்ச்சு ஒரு லைன் போட்டுக்கிறேன் இந்த பேக் ஃபோல்டிங்க்கு. இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் இது. அளவு ப்ளவுஸ் வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பேக்கு, இந்த பேக்கு வந்து கரெக்டாக ரெண்டாக ஒன்றா பிடிங்க. பிடிச்சி இப்போது ஒரு மார்க்கு, பேக்கில் டாட்டுக்கு ஒரு ஒன் இன்ச்சு. அதே மாதிரி பேக் நெக்கு, பேக் நெக்கு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிட்டு தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டுருங்க. அதே மாதிரி சைடு, இப்போ சைடில் கரெக்டாக மார்க் பண்ணிருங்க தையலுக்கு இது. இப்போ இது வந்து நெக்குக்கு ஒரு கோடு, இது ஆமூல் சைடு. ப்ளவுஸ் உயரம் வந்து பார்க்கணும். பேக்கில் வந்து இதுதான் மார்க்கு. இந்த ப்ளவுஸோட உயரம் பார்த்தீங்கன்னா பதினாலு இருக்குது. இப்போ நம்ம பதினாலு ஒரு மார்க் பண்ணிங்க. தையலுக்கு அரை இன்ச்சு. கரெக்டாக அந்த மாதிரி எல் ஸ்கேலில் போடுங்க, மூளை மட்டும் கரெக்டாக வரும். இது வந்து தையக்கோடு. இப்போ பேக் நெக் பார்த்தீங்கன்னா இந்த கடையோட பேக்கை ரெண்டாக பிடிங்க, ரெண்டாக பிடிச்சி கரெக்டாக வைங்க.
இந்த மாதிரி கரெக்டாக வைங்க. ஒரு மார்க்கு இது தையலுக்கு. இப்போ இது பேக் வந்து நான் ரவுண்ட் பண்ணிடுறேன். மேலேக்கும் கீழேக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வரும். கீழே வந்து ஒயிட்டாக இருக்கும். இப்போ ஷோல்டர் இப்போ தையலுக்கு விட்டோம். இப்போ இது ரெடி. இப்போ தையலுக்கு நம்ம இதை கிராஸ்லாம் பண்ணக்கூடாது, சின்ன ப்ளவுஸ் இது, அதனால் ஸ்ட்ரைட்டாக போட்டுருங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு மெஷர்மெண்ட் ஹூக் சைடு கரெக்டாக ஃப்ரண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். எட்டே முக்கால் இருக்குது. எட்டே முக்கால் ஒரு மார்க். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக்கு வந்து இந்த மாதிரி கரெக்டாக லெவல் பண்ணிங்க. இப்போ வந்து கரெக்டாக பதினேழு இருக்குது. பதினேழு பாதி எட்டே முக்கால். கரெக்டாக பேக் அண்ட் ஃப்ரண்ட் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இதை கூடு போட்டுடலாம். இது வந்து தையக்கூடு, இது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா துணி. ஆமல் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஆமல் வந்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கணும். அளவு ப்ளவுஸில் இந்த மாதிரி இப்போ பாருங்கள், ஏழே கால் இருக்குது. கரெக்டாக ஏழே கால் இருக்குது. இந்த ஏழே கால் வந்து நம்ம ரவுண்ட் பண்ணி பார்க்கணும் கரெக்டாக இருக்கான்னு. தையலுக்கெல்லாம் விட்டு பார்க்கக்கூடாது, இந்த அவுட்லைன் தான் பார்க்கணும். இப்போ நம்ம தைக்க போகிற இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேடலும் நம்ம தைப்போம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஏழை பக்கம் வந்துடும், தையலுக்கு வந்துடும். இங்கே வந்து ரெடியாக தான் பார்க்கணும். இப்போது பேக்கில் வந்து டாட்டு பாருங்கள், சென்டர் பண்ணிங்க அப்படியே. இங்கே ஒரு நாலு இன்ச்சு வச்சுருங்க. இது அளவு ப்ளவுஸ் தான். அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வச்சிடலாம். அளவு ப்ளவுஸில் வந்து அப்படியே ஜெராக்ஸ் மாதிரி தான், அது என்ன வருதோ அப்படியே நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிடணும். இப்போ வந்து பேக் மார்க் பண்ணியாச்சு, கட் பண்ணி எடுத்துட்றேன்.
வந்து பேக் கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த துணியை அப்படியே திருப்பி போடணும். அப்படி திருப்பிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக போட்டுருங்க. போட்டு இந்த ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி சைடு ஒரு முக்கால் இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுங்க. இதை பேக்கை வந்து நம்ம கரெக்டாக வச்சிடுறோம். வச்சுட்டு இதை கட் பண்ணி எடுத்துடலாம் நம்ம. இப்போ இங்கே நம்ம பாடி மார்க் ஒன்று மார்க் பண்ணிடலாம். நெக்காண்ட நெக்கு மார்க் ஒன்று. இப்போ நம்ம இதை பேக் எடுத்துட்டு ஃப்ரண்ட் மார்க் பண்ணுவோம். இது வந்து ஷோல்டர் லைன். இப்போ வந்து நெக்கு, இந்த அளவு பிளவுஸை வச்சு ஃப்ரண்ட் நெக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போது தையலுக்கு விட்டுட்டு கரெக்டாக வச்சு அளவு ப்ளவுஸில் என்ன இருக்குதோ அந்த ஷேப்பு மார்க் பண்ணிடலாம். தையலுக்கு விட்டோம். இப்போ இந்த ஃப்ரண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் காலேஜ் மேலே தையலுக்கு விட்டு இப்போது ஒரு மார்க்கு, அப்போ இங்கே தையலுக்கு விடணும். விட்டுட்டு டாட்டுக்கு அரை இன்ச். இப்போது ஃப்ரண்ட்டு டாட்டு பிடிப்போம். இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் பாருங்கள், இந்த ஷோல்டர், இந்த ஷோல்டர் லைனு, இந்த டாட், இந்த டாட்டு பாயிண்ட்டு இப்போ கரெக்டாக இப்படி வச்சு கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த டாட் லென்த் இருக்குது, எவ்வளோ இருக்குது பார்க்கணும். கரெக்டாக இப்படி பிடிச்சி ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து தையலுக்கு இப்போ பட்டிக்கும் டாட்டுக்கும் இடைவெளி. இப்போ பாருங்கள், இந்த பட்டி இருக்கு இல்லையா, இந்த பட்டி இந்த டாட்டு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். இதை கரெக்டாக இப்படி வச்சு ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. அப்படியே கீழே வச்சு ஒரு மார்க் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக கோடு போடணும். இப்போ இதை வந்து டாட்டு சென்டர் லைன்.
இப்போ இந்த டாட் அகலம் எப்படி இருக்குன்னா அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது பார்க்கணும். அளவு ப்ளவுஸை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. கரெக்டாக இப்படி எடுத்து இப்படி பார்க்கணும். இப்போ இதை வந்து ஒன்னே கால் ஒரு புள்ளி இருக்கு. இது ஒன்னே கால் ஒரு புள்ளி தான் இங்கே வைக்கணும். டாட்டோடைய அளவு ஒன்னே கால் ஒரு புள்ளி, ஒன்னே கால் ஒரு புள்ளி. இதை நம்ம கோடு போட்டுடலாம். டாட்டோட கோடு இது. அதே மாதிரி இந்த பக்கம் அந்த டாட் லென்த்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது, மூணே கால் ஒரு புள்ளி. அதே மூணே கால் ஒரு புள்ளி இப்போ கிராஸில் வச்சுருங்க. அதே மாதிரி இங்கே மூணே கால் ஒரு புள்ளி, ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த நம்ம இதை மார்க்கில் ரவுண்ட் பண்ணிக்கிறோம். இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சு, கீழே அரை இன்ச்சு. இப்போ எல்லா ப்ளவுஸும் இப்படி தான், இது ஒரே ஃபார்முலா தான் இது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் டாட் எவ்வளோ இருக்குது. இந்த டாட்லேருந்து சைடு தையல் நாலு இருக்குது கரெக்டாக. இப்போ இந்த நாலு இன்ச்சு வைக்கணும். இது நாலு இன்ச்சு வச்சுடுங்க. இது வந்து பாடி மார்க். இது இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸ் பாருங்கள், இதில் வச்சு இது வந்து தையலுக்கு நம்ம இதை கரெக்டாக வைக்கணும். இப்போ தையல் விட்டோம். இப்போ இங்கே ஒரு மார்க் பண்ணிட்டோம். இப்போ இங்கே தையலுக்கு இது வந்து சைடு கோடு. இது வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா துணி. சைடில் கோடு போட்டுருங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் டாட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்லேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றி ஒரு இன்ச்சு கேப். இப்போ ஆமுலாண்ட பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு கேப். இந்த பேக்கு கரெக்டாக உட்காரதா வச்சு பார்த்துங்க பாருங்க, கரெக்டாக இருக்குது நண்பர்களே. ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. நம்ம இதை கவர் தட்டு எடுத்துடலாம்.
நண்பர்களே, ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. அடுத்தது வந்து நம்ம ஸ்லீவ் ஸ்லீவ் கட் பண்ணுறதை பார்ப்போம். இந்த துணியை இதை நம்ம இப்படி ஃபோல்டு பண்ணணும். இப்போ ஸ்லீவ் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு ஃபோல்டிங்க்கு வச்சுக்குவோம், ஹெம்மிங்கு. இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இப்போ கை வந்து கஸ்டமர் இந்த அளவு தான் கேட்டிருக்காங்க, குறைச்சி கேட்டிருக்காங்க. நம்ம இதை இப்போ கம்மி பண்ணி தான் போட போகிறோம். இப்போ இதுதான் மார்க், இப்படி வச்சுக்குவோம் நம்ம. இது ஒரு மார்க்கு. இப்போ தையலுக்கு பாமுலாண்ட இங்கே பாருங்க, இது ரெடி, இது தையலுக்கு. இப்போ இந்த இடத்துல சுற்றளவு ஒரு மார்க். இப்போ இதை வந்து நம்ம சைடு கோடு, தைய கோடு, இது இதை வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா துணி. இதை வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். இது பேக் ஷேப்பு, இது வந்து ஃப்ரண்ட் ஷேப். ஸ்லீவ் போட்டாச்சு. நம்ம பேக்கை வச்சு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இப்போ இந்த தையலுக்கு விட்டோம். இப்போ வந்து வச்சு பார்க்கணும் கரெக்டாக இருக்கா. இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துடலாம். நண்பர்களை, கை வெட்டிட்டேன். இப்போ வந்து இதை ஃப்ரண்ட்டு கவர் தட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி கரெக்டாக லெவல் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம கவர் தட்டு வெட்டிடலாம். ஸ்லீவ் கட் பண்ணி வச்ச நண்பர்களே, இப்போ வந்து பட்டி கட் பண்ணுறதை பார்ப்போம். இப்போ ஃபோல்டிங்க்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிடுவோம்.
இது வந்து பட்டி சைடு ஃப்ரண்ட்டு, இது தையலுக்கு. நம்ம அளவு ப்ளவுஸில் வச்சு இந்த பட்டியை இது பாருங்க, இந்த பட்டி இருக்கு இல்லையா, இதை கரெக்டாக வச்சு ஒரு மார்க்கு தையலுக்கு. இப்போது இடுப்பளவு இந்த ஃப்ரண்ட்டு எவ்வளோ இருக்குது இது மார்க் பண்ணிடுவோம். இந்த ஃப்ரண்ட்டை வச்சு எப்படி கரெக்டாக பாருங்க, இந்த இடத்துல அப்படியே ஷேப் விடுங்க. இதுதான் டாட் உட்கார்ற இடம். அப்புறம் இப்படி வச்சுடுங்க. இப்போ நம்ம பேக் வச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நமக்கு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கணும் மடி த தைக்கிறதுக்கு. இப்போ கரெக்டாக முக்கால் இன்ச்சு இருக்குது. இதை நம்ம கோடு போட்டுடலாம். பட்டி இது வந்து தைய கோடு, இது வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா. இப்போ வந்து நம்ம பட்டி மார்க் பண்ணியாச்சு. கரெக்டாக பார்த்துங்க நண்பர்களே. இது ஒரு சின்ன மாற்றம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அளவு ஜாயிட்டில் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஷேப் இல்லை, நேராக இருக்குது. அதனால் நான் இப்போ வந்து கொஞ்சம் ஷேப் கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி தைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன கரெக்ஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா கஸ்டமருக்கு கொஞ்சம் போடும்போது நல்லாயிருக்கும். இந்த பட்டி வந்து கட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி பட்டி இந்த இடத்துல ரவுண்ட் பண்ணிடுங்க. நண்பர்களே, அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு லைனிங் ப்ளவுஸு கட் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.